வணக்கம் வாசகர்களே, என் கற்பனைகளின் எதிரொலியை உங்கள் காதுகளில் சேர்க்கும் ஆண்டாள் வெங்கட்ராகவன் ஒலிப்புத்தக தளத்திற்கு உங்களை அன்புடன் வரவேற்பது உங்கள் ஆண்டாள். இன்னைக்கு நாம கேட்க போற கதை நம் காதல் நாணலன்றோ. கதையின் குரலாய் நான் ஆர்ஜே காமாட்சி. வாங்க கதை கேட்டு ரசிக்கலாம். நாணல் ஏழு. அன்று காலை உறக்கமின்றி விரைவே எழுந்துவிட்ட ஆதி காலை கடன்களை முடித்துக்கொண்டு அறையை விட்டு வெளியே வர, கூடத்தில் நீள் விருக்கையில் அமர்ந்து கொண்டு, என்னையா சித்தப்பு எப்படி இருக்க என்று அக்னியுடன் செழிலன் காணொலி அழைப்பில் இருப்பதைக் கண்டான். செழிலனுக்கு பின்னே இருக்கும் ஆதியை கண்டுவிட்ட அக்னி, ஆதி என்க பின்புறம் திரும்பி பார்த்த செழிலன், என்ன மாமா சீக்கிரம் முழிச்சிட்டீங்க போல என்று மணியை பார்த்தான். காலை நான்கை தான் அடைந்திருந்தது நேரம். நீ கத்துற சத்தத்துல போன் இல்லாமலே எனக்கு கேக்கும் போல, அவனுக்கு கேட்டிருக்காதாடே, தூங்கி இருந்தவன கத்தியே உசுப்பி விட்டுட்டியா இருக்கு என்று அக்னி கடிய சிறு புன்னகையுடன் வந்தமர்ந்த ஆதி, எப்படி இருக்க மச்சான் என்றான். இருக்கண்டே, பய ரொம்ப தொல்லை தாரானா என்று அக்னி வினவ அவனை முறைத்த செழிலன், நான் என்னத்த தொல்லை தரப்போறேன் சித்தப்பு என்றான். அதில் லேசாய் சிரித்து கொண்ட ஆதி அவன் தோள் தட்டி, அவன் உன்னை வம்பு செய்யறான்டே என்க தானும் சிரித்த அக்னி பொதுவாய் அவன் வேலை பற்றி சில நிமிடங்கள் பேசினான். மாமா, நீங்க பக்கா மருதக்காரனாட்ட பேசுறீங்க மாமா, அத்தை பயங்கரமா ட்ரைனிங் கொடுத்து போட்டிருக்கும் போலட்டிருக்கு என்று செழிலன் தன் போக்கில் இயல்பாய் கூறிவிட ஆதியின் முகம் சட்டென இருண்டது. மனையாட்டியின் நினைவு வந்து மனதை அடைக்க அவன் முக மாற்றத்தை கண்ட பின்னே செழிலனுக்கு தான் பேசியவை புரிந்து அவர்கள் இடையிலான பூசலும் நினைவு வந்தது. அவனை சொல்லியும் குற்றமில்லையே, இப்பேற்பட்ட சண்டைக்கு பின்னும் கூட தங்களிடம் ஒன்றுமே நடவாததைப் போல் ஆதி நடந்து கொள்வதில் அவனும் பூசல்களை மறந்துதான் போகிறான். நண்பன் முகம் கண்டு வருந்திய அக்னி, ஆதி என்க, நீ நீங்க பேசிட்டு இருங்க நான் வாரேன் என்றுவிட்டு அறைக்குள் சென்றான். சாரி சித்தப்பு, நினைவில்லாத பேசி போட்டேன் என்று செழிலன் கலக்கமாய் கூற, விடுடே என்றவன், நீ எப்போ ஊர் திரும்புற என்றான். இதோ இன்னும் நாலு நாள் இருந்துட்டு போறேன் சித்தப்பு என்று செழிலன் கூற, பாத்துக்கொடே என்று வைத்து விட்டான். உள்ளே கட்டிலில் மல்லாந்து படுத்தபடி கூரையை வெறித்தவன் விழியோரம் வழிந்த நீர் செவிமடலை சேர்ந்தது. உடனே வெளியேறிய உஷ்ணமான மூச்சுக்காற்றுடன் அழகியதோர் நினைவும் வந்து நின்றது. அவளது இரண்டாம் வருட கல்லூரி காலம் அது. அவனுக்கு கடை வருடம். சீனியர், நீங்க கொடுத்த புக்கு செம என்றபடி ஓட்டமாய் வந்து மூச்சு வாங்க நின்றவளை தொடர்ந்து வந்த கவிதா, கிளாஸுக்கு போகணும்டி பக்கி என்று கூற, ஓய் கிளாஸ் போற நேரம் என்னது இது, போ என்று அதட்டலாய் கூறினான்.
ஐயோ சீனியர், அந்த கதையை படிச்சுட்டு எனக்கு பாடமும் ஓடல ஒன்னும் ஏறல, அதுலயே தான் மிதக்கிறேன் என்று அவள் கூற, இப்படியே சொல்லு, அடுத்து உனக்கு எந்த கதையும் நான் சஜஸ்ட் பண்ண போறதில்ல என்று கூறினான். முதல்ல அதை செய்யுங்க அண்ணா, இவ அட்டகாசம் தாங்க முடியல, விடிய விடிய விழுந்து விழுந்து படிக்கிறா, எக்ஸாமுக்கு கூட அம்னி இப்படி படிச்சதில்ல என்று கவிதா கூற, பொற்றாமரை அலை முறைத்தவன், இந்த சேட்டையெல்லாம் பண்ணிட்டு இருக்கியா நீ என்றான். கவி, கிளாஸுக்கு லேட் ஆக மாட்டிருக்கு, கொஞ்சமாவது பொறுப்பா இருக்கியா நீ என்று பேச்சை மாற்றியவள், ஈவினிங் பேசுவோம் சீனியர் என்று விட்டு ஓடியே விட்டாள். மாலை நேரம் வந்ததும் புத்தக பையை தோழியிடம் கொடுத்துவிட்டு, நீ காலையில் பத்த வச்சதுக்கு என் ஐடிய புடுங்கிக்கிட்டு லைப்ரரியே போகாதன்னு சொல்லிப்புடுவாரோன்னு பயந்து புட்டம் புள்ள, போ நான் இந்த புக்கை கொடுத்து போட்டு வாரேன் என்று கூற கவிதா சிரித்தபடி சென்றாள். அவர்கள் அறையில் இருக்கும் ராதிகா மற்றும் மதுஷாவுக்கு இவள் ஆதியுடன் நெருங்கி பழகுவது தவறான கண்ணோட்டமாய்ப்பட்டதால் அவர்கள் பெரிதும் இவளுடன் பேச்சு வைத்துக் கொள்வதே இல்லை. ஆனால் கவிதாவுக்கு இவர்களது பந்தத்தில் அப்படி எந்த தப்பான எண்ணமுமே எழுந்ததில்லை. அதில் தாமரையாளுக்கு இன்னும் இன்னும் கவியை பிடித்துதான் போனது. மைதானத்திற்கு வந்தவள் சீனியர் என்று உற்சாகமாய் அழைக்க, ம் வா வா, உன்னைய பத்தி கம்ப்ளைண்ட் எல்லாம் பலமா வருதாட்டிருக்கு. என்ன நீ ஒழுங்கா உங்கி உறங்குற நேரத்துல அதை மட்டும் பாரு. கதை படிக்கிறது பழக்கமா இருக்கலாம், ஆனா வழக்கமா செய்யறத விட்டு போட்டு அதை செய்யக்கூடாது என்று அறிவுரை வழங்கினான். அதில் புன்னகைத்தவள், சரிங்க சீனியர், இனிமே ஒழுங்கா இருக்கேன் என்று கூற, ம் எப்படி இருந்தது இந்த கதை என்றான். சூப்பரா இருந்தது சீனியர் என்று கண்கள் மின்ன கூறியவள் அவனுடன் அது பற்றி பேச துவங்கிட அவனும் ஆர்வமாய் பேசினான். அவர்கள் பேச்சுக்கள் யாவும் ஓய்ந்து போக, அந்த ஹீரோ மாதிரி ஒருத்தனெல்லாம் கிடைச்சா ஹம் என்று கண்கள் மின்ன பெருமூச்சு விட்டவளைக் கண்டு அவனுக்கு சிரிப்புதான் வந்தது. போதும் போதும், கண்ணை முழிச்சிட்டு கனவு காணாம போய் உங்கிட்டு உறக்கத்துல கனவு காணு என்று அவன் கூற, இப்பெல்லாம் என் கூட பேசுறச்ச நீங்களும் எங்க ஊரு பாஷை தான் பேசுதீங்க சீனியர் என்றாள். அதில் சிரித்து கொண்டவன், அம்முனி என்ன அப்படி ட்ரெயின் பண்ணுதீங்க, என்ன பண்றது என்று கேட்க, அதில் சிரித்து கொண்டவள், ஏன் சீனியர் நீங்க இந்த கதைகள்லாம் படிச்சுட்டு கதையில வர ஹீரோயின் மாதிரி பொண்டாட்டி கிடைக்கணும்னுலாம் கனா கண்டது இல்லையோ என்று கேட்டாள். சாதாரணமாக அவள் கேட்ட அந்த கேள்விதான் அவன் மனதில் அவள் மீதான காதலை விதைக்கும் முதல் வித்தாக அமையும் என்று அவள் அறிந்திருக்கவில்லை. சிரிப்போடு தன் தோளை குலுக்கிக் கொண்டவன், தெரியல, படிப்ப ரசிப்பேன், இப்படி யோசிச்சதில்ல என்று கூற, ம் என்றவளும் புறப்பட்டிருந்தாள். அன்றிரவு உறங்கும் முன் புத்தகத்தை எடுத்து அமர்ந்தவனுக்கு, கதையில வர ஹீரோயின் போல பொண்டாட்டி வரணும்னு கனா கண்டதில்லையோ என்று அவள் கேட்ட கேள்விதான் நினைவில் வந்தது. உடனே அவள் முகமும் காரணமே இன்றி மனதில் ஒரு இதமும் குளிர்வும் புன்னகையும் தோன்றிட அப்படியே கதையில் மூழ்கி போனான். அங்கு அவளது அறையில் காரசாரமான விவாதம் ஓடிக்கொண்டிருந்தது. நீ போய் ஆறாமற லவ் பண்ணிட்டு வருவ, உனக்கு நாங்கெல்லாம் வாங்கி வைக்கணுமா என்று மதுஷா பொரிந்து தள்ள கலக்கத்துடன் நின்றிருந்த கவிதா, ஏ மது, ஏன் இப்படி சொல்ற என்றாள். அவர்களது விடுதியில் இரவு ஏழரை மணி வரை வெளியே சென்று வர அனுமதி உண்டு. விடுதி வந்தவுடனே படிக்க சில வேலைகள் இருப்பதால் படிக்கும் கூடத்தில் அமர்ந்திருந்தவள் கவிதாவிடம் மதுவை உணவு வாங்கி வைக்கும்படி கூற சொல்லியிருந்தாள். ஆனால் மதுவோ முடியவே முடியாதென சண்டை பிடித்திருக்க தோழி சென்று வெகுநேரம் ஆனதில் தாமரையாலே எழுந்து அறைக்கு சென்றாள். தானே சென்று உணவை வாங்கி வந்திருந்த கவிதாவை பார்த்து அவள் புரியாது விழிக்க மது தனது வாள் வீசும் பேச்சை துவங்கியிருந்தாள். நீ சும்மா இரு கவி, உனக்கு வேணும்னா உன் ஃப்ரெண்டு செய்யறதுக்கு எதுவும் சொல்லாம ஏவல் வேலை செய்ய பிடிச்சிருக்கலாம். இப்படி தேவையில்லாத ரீசனுக்காக எங்களாலெல்லாம் அவளுக்கு வேலை செய்ய முடியாது என்று கூறிய ராதிகாவும் மதுவும் அவள் அப்போது வரை ஆதியுடன் பேசிவிட்டு திருட்டுத்தனமாய் விடுதி வந்ததாக தான் நினைத்திருந்தனர். அங்குள்ள காதலர்களுக்கு அதெல்லாம் சர்வ சாதாரணம் என்பதால் தாமரையாலையும் அப்படியே நினைத்திருந்தனர் இருவரும். கலக்கமாய் நின்ற கவிதா, ஏய் அப்படிலாம் இல்லடி, அவங்க ரெண்டு பேரும் என்று முடிக்கும் முன், லவ்வே பண்ணாலும் உங்களுக்கு என்ன என்று தாமரையாள் கேட்டிருந்தாள். மூவருமே அவளை அதிர்ந்து நோக்க, ஒரு பொண்ணு லவ் பண்றத வச்சு அவ கேரக்டரை அசாசினேட் பண்றது தப்புன்னு பட்டணத்தாளுக உங்களுக்கே புரியலன்னு நினைக்கையில வெசனமாதான் இருக்குது பிள்ளைகளா. நானும் அவரும் புத்தக விரும்பிக, படிச்ச புத்தகத்தை பத்தி நாலு வார்த்தை பேசிக்கிடுதோம். அத நீங்களா கண்ணும் காதும் வச்சு தப்பா சித்தரிச்சா அது அப்படியே இருந்துட்டு போகட்டும், எனக்கு எந்த கவலையும் இல்ல என்றவள் எழுந்து சென்றாள். மதுவையும் ராதிகாவையும் பார்த்து வருத்தமான முகத்துடன், இனியாச்சும் யோசிச்சு பேசுங்கப்பா என்ற கவிதா வெளியே வர உப்பரிகையில் கைப்பிடி கம்பிகளை பற்றி கொண்டு தாமரை நின்றிருந்தாள். நீ படிச்சுட்டு தான் இருந்தேன்னு சொல்லியிருக்கலாம்ல, அவங்க நீ அண்ணா கூட பேசிட்டு இப்பதான் வந்தேன்னு நினைச்சிட்டு கத்திட்டாங்க என்று கவிதா கூற, அவங்க கற்பனைக்கெல்லாம் விளக்கம் கொடுக்க வேண்டிய அவசியம் எனக்கு இல்லடி கவி. என்ன நினைக்கிறாங்களோ அது அவங்க சம்பந்தப்பட்டது. என்னைய பத்தி யார் என்ன தப்பா பேசினாலும் போய் சண்டையெல்லாம் போட்டுக்கிட்டு இருக்க பிடிக்காது. அவன் அவன் கற்பனைக்கு முக்கியத்துவம் கொடுத்தாதான் அவங்க பேசுறத நான் ஏத்துக்கிட்டதா ஆகும். என்ன சார்ந்த நீ என்ன தப்பா நினைக்காதப்போ எனக்கு அடுத்தவங்க கருத்துக்கெல்லாம் முக்கியம் இல்ல புள்ள என்றவள், காதல் தப்பில்லடி கவி, ஆனா இந்த ஜெனரேஷன் காதலுக்கு தப்பான கோணத்தை காட்டி போட்டுருச்சு என்றாள். அவள் தோளை தட்டி கொடுத்த கவி, சாப்பிடவா தாமர என்க, ஆமா புள்ள பசிக்குது வா வா என்றாள். அதில் சிரித்து கொண்ட பெண் அவளோடு உள்ளே சென்று உண்டு விட்டு உறங்கினாள்.